வணக்கம். இன்றைக்கு பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது துஷ்ட சக்திகளை விரட்டக்கூடிய மகா காளி மந்திர பிரயோக முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. காளி அப்படின்னாலே அகர ரூபம் கொண்ட ஒரு தாய். அதிலும் மகா காளி என்கின்ற தாய் தெய்வம் சர்வலோகத்தையும் அடக்கி ஆளக்கூடிய தாய் தெய்வம். இந்த மகாகாளிக்கு சர்வ துஷ்ட சக்திகளும் சர்வ தெய்வ சக்திகளும் கட்டுப்பட்டு தன் வசம் இருக்கக்கூடிய வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை மிக்க சக்தி வாய்ந்த அகர ரூபம் கொண்ட தெய்வம்தான் மகா காளி தெய்வம். இந்த காளியோட ஆசி எந்த மாந்திரிகன் பெற்றிருக்கானோ அந்த மாந்திரிகன் சர்வ லோகத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தி மிக்க ஒரு வல்லமை மிக்க மாந்திரிகரா இருப்பான். அப்பேற்பட்ட மகாகாளியோட மந்திரத்தை வைத்து நீங்களும் ஒரு சில விதமான துஷ்ட சக்திகளை விரட்ட முடியும். அதே போன்று ஏவல் பில்லி சூனியங்களை நீக்க முடியும். இந்த ஏவலை எப்ப ஒருவருக்கு ஏவல் இருந்தால் அதை எப்படி நீக்குவது என்று இந்த பதிவில் பார்ப்போம். அதாவது ஒரு சிலர் தூக்கத்துல அரண்டு எழுந்துவாங்க, அல்லது எங்கேயாவது பார்க்கும்போது ஒரு உருவம் இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ அவங்க நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா, தூக்கத்துல எழு எழுந்திருக்கிறதோ அல்லது அரண்டு அரண்டு விழுகிறதோ ஏதோ இந்த மாதிரி ஒரு துஷ்ட வேலைகள் இருந்தா அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணலாம்னாக்க, கிழக்கு முகமாக நின்று கொண்டு, அதாவது யார் செய்றீங்களோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அந்த பாதிக்கப்பட்டவரை கிழக்கு முகமா பார்க்க வச்சுக்கணும், உட்கார வச்சுக்கணும். நீங்களும் கிழக்கு முகமா நின்றுக்கணும். நின்றுக்கிட்டு விபூதியை ஒரு கையில எடுத்துக்கிட்டு மகாகாளியோட மந்திரத்தை ஒரு ஒன்பது முறை சொல்லி அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நீங்க இந்த துணரை பூசுனீங்க அப்படின்னாக்க எந்த ஒரு துர்சக்தியும் எந்த ஒரு பயந்த கோளாறும் எந்த ஒரு அரண்ட கோளாறும் எந்த ஒரு துர்மரண கோளாறும் நெருங்காது.
அப்போ மட்டும் கிடையாது, எப்போதும் நெருங்காது. நிம்மதியாக தூங்கலாம், நிம்மதியாக இருக்கலாம். அடுத்ததாக ஏவலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு செய்யும் முறை எப்படி பண்ணணும்னாக்க, ஒருவருக்கு ஏவலால் பாதிக்கப்பட்டு விட்டாங்க அப்படின்னாக்க அவங்கள தெற்கு முகமாக உட்கார வச்சுக்கணும். உட்கார வச்சுக்கிட்டு அவங்களுக்கு முன்னாடி படையல வைக்கணும். அதாவது இந்த துஷ்டங்கள் விளக்கணும் அப்படின்னாக்க, துஷ்ட சக்திகள் துஷ்ட சக்திகள்லாம் ஏவல் ஏவலை விளக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பா அதுக்கு படையல் கொடுத்தே ஆகணும். அந்த ஏவல் ஒருவருக்கு ஒருவர் மீது ஏவுனாங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக அவர்கள் மரணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அதனாலதான் சொல்றேன், அந்த ஏவலுக்கு கண்டிப்பா நம்ம ஒரு உயிர் பலி கொடுக்கணும். அப்போ அந்த படையில என்ன வைக்கணும் அப்படின்னாக்க சாராயம் வைக்கணும் கண்டிப்பா. ஒரு கோழி, கருங்கோழி, அவல், பொறி, கடலை, பழம், பூ, மல்லிகைப்பூ தான் வைக்கணும். நல்லா வாசமா இருக்கணும். இந்த பூஜை பண்ண போற இடம் நல்லா வாசமா இருக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு நாலு எலுமிச்சம்பழம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இப்போ பூஜை நீங்க ஆரம்பிக்க போறீங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து காளியோட மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லி ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ரெண்டா வெட்டி அதுல குங்குமம் வச்சு இந்த பையனை சுத்தணும். அதாவது யாருக்கு ஏவல் பாதிக்கப்பட்டிருக்காரோ அவரை நீங்க சுத்தணும். தலைய வலதுபுறமாக சுத்தணும். சுத்திட்டு கிழக்கு மேற்குல தூக்கி போட்டுறணும். அடுத்ததா இன்னொரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதே போல ரெண்டா வெட்டி அதுல குங்குமம் வச்சு ஒரு மூணு முறை சுத்தணும். இடதுபுறமா சுத்தணும். சுத்தினதுக்கு அப்புறம் வடக்கு தெற்கு எலுமிச்சம்பழத்தை தூக்கி போட்டுறணும். தூக்கி போட்டதுக்கு அப்புறம் இந்த பையனை எழுந்திருச்சு, அதாவது யாருக்கு ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்காரோ அந்த பையனை எழுந்திருச்சு தண்ணியில நீராடிட்டு ஈர துணியோட உட்கார்ந்து இருக்கணும். ஈர துணியோட உட்கார வச்சு இந்த சேவல், அதாவது கோழி கொடுத்துருக்கீங்களா கருங்கோழி, அந்த கோழியை எடுத்து அவரோட தலையில சுத்தி அவர் தலையில வச்சு இந்த காளியோட மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லணும். நூத்தி எட்டு தடவை சொல்லி அந்த கோழியை ரெண்டா அறுத்து அந்த பையனுக்கு முன்னாடி அந்த கோழியை வைக்கணும். அதாவது எவ்வளவு பாதிக்கப்பட்டவருக்கு முன்னாடி அந்த கோழியை வச்சு அவரோட நாக்குல அந்த ரத்தத்தை விடணும். ரத்தத்தை விட்டதுக்கு அப்புறம் சாராயமும் எடுத்து அது பக்கத்துல வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறம் இந்த பூஜை முறையெல்லாம் முடிச்சதுட்டு அந்த ஏவலால் பாதிக்கப்பட்டவரை கூட்டிக்கிட்ட ஒரு மயானத்துக்கு போகணும், அல்லது கடற்கரை ஓரமாக போகலாம். போயிட்டு கடலில் ஒரு மூழ்கி விட்டு மூணு முழுகு முழுகணும். முழுகிட்டு வெளில வந்துடணும். வந்ததுக்கப்புறம் அந்த துணியை அந்த கடலையை அவுத்து விட்டுறணும். அவுத்து விட்டு வரணும். அதே போல் இந்த பூஜை பண்ண பொருளையும் கடல்லையே போட்டுறணும். அல்லது மயானத்துக்கு போயிட்டு மயான பூஜை சின்னதாக ஒரு பூஜை பண்ணி மயானத்தில் கொண்டு போயிட்டு இந்த பொருட்கள் அனைத்தையும் வச்சிடணும். மயானத்திலையும் துணியை உறிஞ்சி போடலாம். அதாவது உரி குளித்து விட்டு மயானத்திலேயே கொண்டு போயிட்டு அந்த துணியை போடலாம். அல்லது கடல்லையே விட்டுட்டு வரலாம். வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணணும், அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடக்கூடாது. பின்வாசல் வழியாக வரணும். பின்வாசல் வழியாக வந்து கை கால் முகத்தெல்லாம் அலம்பிட்டு மறுபடியும் ஒரு குளியல் குளிச்சுட்டு துண்ணூறு பூசிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த கட்டு இதோட முடிஞ்சிருச்சு. எந்த ஒரு துஷ்ட ஏவலும் இந்த பையனோட உடம்புல தாக்காது. இதுதான் மந்த அதாவது மகாகாளியோட ஒரு சுலபமான ஏவல் நீக்கு முறை. இது பயன்படுத்த தெரிஞ்சவங்க பயன்படுத்திடுங்க. அதாவது புதுசாக இந்த மாதிரி ஒரு முறைகள் பண்ண வேண்டாம். இதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருந்தால் பயன்படுத்தலாம். அல்லது நீங்கள் புதுசாக பண்ணணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக யாருக்கிட்டே தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம் தான் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா அந்த ஏவலானது உங்களை தாக்கக்கூடிய அளவுக்கு கூட ஒரு அகோர ரூபம் கொள்ளலாம். அதனால ஒரு ஏவலை விளக்குறோம் அப்படின்னாக்கா அதுக்கு அதை விளக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கணும். நீங்க சும்மா சாதாரண ஆள், நானும் பூஜை பண்றேன் சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜையை பண்ணக்கூடாது. பண்ணி பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா அவருக்கும் உங்களுக்கும் உயிர் போகக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. அதனால ஒரு நல்ல ஒரு குரு கிட்ட தீட்சை வாங்கினதுக்கு அப்புறம், ஒரு குருவிடம் ஆசி வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க இந்த மாதிரி வேலைகளை பாருங்க. நன்றி, வணக்கம்.